கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். இங்கே தாவீது கர்த்தரை நோக்கி சொல்கிறார், நீர் என் அடைக்கலம். அடைக்கலம் என்றால் பாதுகாப்பு. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, கோழிகள் எப்படி தன் குஞ்சுகளை தன் சேட்டைகளாலே பாதுகாத்து கொள்ளுதோ, அதேமாரி நம்ம தேவன் நம்மளை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். நம்ம அவர் மேல் நம்பிக்கையாக இருந்தால் அவர் நம்மளை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ரெண்டாவது பார்த்தோம்னா என் கோட்டை. கோட்டை என்றாலும் பாதுகாப்பு தான், இன்னொரு வகையான பாதுகாப்பு. இப்போ பார்த்தோம்னா, இப்போ பெரிய பெரிய ராஜாக்கள் இருக்கிற இடத்துலலாம் பெரிய பெரிய வாலாக கட்டி வச்சுருப்பாங்க. அந்த வால் எதுக்குன்னா, எதிரிகள் அவரை எந்த அட்டாக்கும் பண்ணாதபடிக்கு பெரிய பெரிய வாலாக கோட்டையாக கட்டி வச்சுருப்பாங்க. அதேமாரி தான் நம்ம தேவன் நம்மளுக்காக கோட்டையாக இருக்கிறார். அடுத்தது என்ன பார்ப்போம்னா, என் தேவன் நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவரை நம்ம நம்ம தேவன்னு சொல்லணும், நம்ம நம்பியிருக்கிறவர் என்று சொல்லணும். அவர் நம்ம தேவனாக இருக்கிறார். நம்ம மனுஷர்கள் மேலே நம்பிக்கை வைக்காம, மற்றவங்க மேலே நம்பிக்கையாக இருக்காம, அவர் மேலே நம்ம நம்பிக்கையாக இருப்போம். நம்ம ஒவ்வொரும் கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருந்து தொடர்ந்து இந்த வசனத்தை தியானிப்போம். கர்த்தர் நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.